காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த குன்றத்தூரில் அபிராமி என்கின்ற தாய் 2 குழந்தைகளை கொலை செய்த வழக்கு கிட்டத்தட்ட 7 வருடங்கள் ஆயிடுச்சு. 2018 இவங்க மீனாட்சி சுந்தரம் சொல்லி ஒருத்தரை வந்து திருமணத்துக்கு மீறி உறவு வச்சிருந்ததுனால அந்த உறவின் காரணமா தன்னுடைய 2 குழந்தைகளையும் தூக்க மாத்திரை கொடுத்து கொன்றிருக்காங்க. இது 2018 நடந்திருக்கு. இது 7 வருடமாகி இப்பதான் வந்து இதுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. நீதிபதி செம்மல் அவர்கள் தான் வந்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தூக்கு தண்டனை கொடுக்க முடியாது, சாகுற வரைக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்து இவங்களுக்கு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அபிராமி மீனாட்சி சுந்தரம். மீனாட்சி சுந்தரம்ங்கிறவங்க வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க அந்த குன்றத்தூர் பகுதியை சேர்ந்த ஒரு பிரபல பிரியாணி கடை வச்சு நடத்தக்கூடியவர் தான். அபிராமியுடைய கணவர் வந்து விஜய். இவங்க மீனாட்சி சுந்தரத்துக்கு கூட வந்து திருமணத்திற்கு மீறிய உறவு வச்சிருந்து அந்த உறவுக்கு தடையாக இருந்தனால அந்த 2 குழந்தைகளையும் தூக்க மாத்திரை கொடுத்து கொன்றிருக்காங்க. இதனால இவங்க 2 பேருக்குமே சாகுற வரைக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நாங்க ஏற்கனவே 7 வருஷம் ஜெயில இருந்துட்டோம், அதனால குறைந்தபட்ச தண்டனையை வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இந்த 2 குழந்தைகளை கொன்னதுக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுக்க முடியாது, சாகுற வரைக்கும் ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிருக்காரு. இது மட்டும் போதாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. எங்களுக்கு அவங்க மீனாட்சி சுந்தரமும் அபிராமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அவங்கள கவனிச்சுக்கணும், அதனால வந்து எங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஏன் இதெல்லாம் வந்து அந்த குழந்தைங்களை கொல்லும் போது தெரியலையா? ஒரே ஒரு 5 நிமிஷம் ஒரு சுகத்துக்காக தன்னோட வாழ்நாள் மொத்தமும் போச்சா? இப்ப அந்த ஒரே ஒரு 5 நிமிஷத்துக்காக தன்னுடைய குழந்தைகளை கொல்லணும்னா எவ்வளவு பெரிய ஒரு மனசு இருக்கு அந்த தாய்க்கு. இவங்க தாயா? கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இப்ப கொடுத்த தீர்ப்போட இருக்கட்டும், இதுக்கு மேல அவங்க அப்பீல் அப்பீல்னு போயிட்டு தீர்ப்பு மாத்தி கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பயப்படுறாங்க. இவங்களுக்கு 7 வருடமாகி இந்த 7 வருடத்துக்கு பிறகு இந்த தண்டனை கொடுத்துருக்கீங்க, எதுக்காக இந்த தண்டனை கொடுக்க 7 வருஷம் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறாங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நீதிபதிக்கு ரொம்ப நன்றி, நீ அந்த மாதிரி தண்டனை கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், இது மாதிரி வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி தண்டனையை பார்த்தாவது இந்த பிரச்சனைகள் வந்து குறையணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நீதிபதிக்கு வந்து நன்றி சொல்லிட்டு இருக்காங்க கமெண்ட்ஸ்ல. இந்த அபிராமி அவங்களுக்கு இந்த தண்டனை கொடுத்தது கரெக்ட் தான், இவங்களுக்கு கண்டிப்பா இந்த தண்டனை தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல இதை விட அதிகமான ஒரு தண்டனை கொடுத்துருக்கணும், இந்த தண்டனை உங்களுக்கு பத்தாது, சாகுற வரைக்கும் இந்த தண்டனை வந்து ஜெயில இருக்கிறாங்க, நல்ல சாப்பாடு தானே சாப்பிட போறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தயவு செஞ்சு இவங்க 2 பேரையும் ஆயுள் தண்டனை சொல்லிட்டு 2 பேரையும் ஒரே ஜெயில போட்டாதீங்க, மறுபடியும் அவங்க அங்க குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் அபிராமிக்கு இதை விட கொடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.